الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து ரபியுல் ஆஹிர் மாதம் பத்தொன்பதாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் பின் ஹுமைத் அவர்கள் நன்மைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான பயனுள்ள உபதேசங்கள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வகூனு மஅஸ் சாதிகீன், இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், அத்துடன் உண்மையாளர்களுடன் நீங்கள் ஆகியிருங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது தூதர்களை வஹியை கொண்டு தூது செய்திகளை கொண்டு அனுப்பி வைத்தான். அதே போன்று உண்மையை கொண்டு அவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கினான். உதவி செய்வதாக வாக்களித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரசூல்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தூது செய்திகளிலே இறக்கி வைக்கப்பட்ட செய்திகளிலே அவர்களுடைய சிறப்பையும் கூறியிருக்கிறான். அழிவுகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்திருக்கிறான். அநியாயத்தை அழித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய சிறப்பை அந்த நூல்களிலே கூறியிருப்பதை நாம் காணலாம். அந்த வகையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் அம்பியா ஏழாவது வசனம் முதல் பதினைந்தாவது வசனம் வரும் வரை இவ்வாறு கூறுகிறான். வமா அர்சல்னா கப்லக இல்லா ரிஜாலன் நூஹி இலைஹிம், அதாவது உங்களுக்கு முன்னிருந்தவர்களுக்கு நாம் தூது செய்திகளை கொண்டு அவர்களை அனுப்பினோம். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிவுடையவர்களிடத்திலே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வமா ஜஅல்நாஹும் ஜஸதன் லா யஅகுலூன அத்-தஆம வமா கானூ காலிதீன்.
மனித உடல்களுக்கு மாற்றமாக உணவை உட்கொள்ளாது நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்களாக நாம் அவர்களை அனுப்பவில்லை. மாறாக உண்ணக்கூடிய அழியக்கூடியவர்களாகத்தான் இந்த தூதர்களை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். அதற்கு பின்னால் அல்லாஹ் கூறுகிறான், சும்ம சதகனாஹுமுல் வஅத, நாம் அந்த தூதர்களுக்கு கொடுத்த வாக்கை உண்மைப்படுத்தினோம். எவ்வாறென்றால் அந்த தூதர்கள் அல்லாஹுடைய தூது செய்திகளை வஹியை கொண்டு தனது சமூகத்துக்கு போதனை செய்கின்ற போது அவைகளை யாரெல்லாம் அதற்கு முரண்பட்டு புறக்கணித்து இறை நிராகரிப்பிலே இருந்தார்களோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு கூறுகிறான் என்றால், ஃபஅன்ஜைனாஹும், அந்த தூதர்களுடைய செய்தியை கேட்டு வழி பின்பற்றியவர்களை நாம் பாதுகாத்தோம். வமன் நஷா, இன்னும் நாம் நாடியவர்களை பாதுகாத்தோம். வஅஹ்லக்னல் முஸ்ரிஃபீன், எல்லை கடந்தவர்களை அத்துமீறியவர்களை நாம் அழித்தோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதே போன்று லகத் அன்ஸல்னா இலைக்கும் கிதாபன் ஃபீஹி திக்ருக்கும், அதாவது நாம் சில புத்தகங்கள் இறக்கி வைத்தோம், அதிலே உங்களது மகத்துவமும் மகிமையும் சிறப்பும் இருக்கிறது. அஃபலா தஅகிலூன், நீங்க அதனை பார்த்து புத்தி பெற வேண்டாமா என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று வகம் கஸம்னா மின் கரியத்தின் கானத் ஸாலிமத்தன், அநியாயமாக இருந்த அநியாயம் செய்யக்கூடிய அத்துமீறக்கூடிய எத்தனையோ ஊர்களை எல்லாம் நாம் அழித்து விட்டோம். வஅன்ஷஅனா பஅதஹா கௌமன் ஆகரீன், அத்துமீறிய அட்டகாசம் புரிந்த அந்த கூட்டங்களை அழித்துவிட்டு அதற்கு பின்னால் வேறொரு கூட்டத்தை வேறொரு சமுதாயத்தை நாம் உருவாக்கிறோம். ஃபலம்மா அஹஸ்ஸு பஅஸனா இதா ஹும் மின்ஹா யர்குதூன், நாம் அவர்களுக்கு கொடுத்த வேதனையை அவர்கள் உணை உணர்கின்ற போது, அந்த வேதனையை பார்க்கின்ற போது அதனை விட்டு அவர்கள் விரண்டோடுகிறார்கள். நீங்கள் விரண்டோட வேண்டாம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துக்கள் சுகண்டியின் பக்கம் மீண்டு செல்லுங்கள், உங்களது இருப்பிடத்துக்கு செல்லுங்கள். லஅல்லக்கும் துஸ்அலூன், அவைகள் பற்றி நீங்கள் கேட்கப்படலாம் என்று அல் குர்ஆன் கூறிவிட்டு கூறுகிறது. அந்த நேரத்திலே அவர்கள் கூறுவார்கள், காலு யா வைலனா, எங்களுக்கு ஏற்பட்ட அழிவே, எங்களுக்கு ஏற்பட்ட நாசமே, இன்னா குன்னா வாலிமீன், நாங்கள் அநியாயக்காரர்கள் என்றும் ஆகிவிட்டோம் என்று அவர்கள் கூறுவார்கள். ஃபமா ஜாலத் தில்க தஅவாஹும் ஹத்தா ஜஅல்நாஹும் ஹஸீதன் ஹாமிதீன். இவ்வாறு அவர்கள் அந்த அட்டகாசம் புரிந்தவர்களுடைய வரலாறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்று வேதங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து இந்த பூமியை அனந்தர சொத்தாக, இந்த பூமிக்கு நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக அனந்தர சொத்தாக அதாவது ரசூல்மார்களை பின்பற்றியவர்களுக்கும் நல்லவர்களுக்கும் தான் இதனை அனந்தரமாக நாம் ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். யார் என்ன அட்டகாசங்கள் புரிந்தாலும் இறுதியிலே இந்த நல்லவர்களுக்குத்தான் இந்த பூமியின் ஆட்சி நிர்வாகம் சொந்தமாகும் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜபூர் வேதத்தை பற்றி கூறும்போது அந்த ஜபூர் வேதத்திலே, அதாவது லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்தையும் ஒன்று சேர்த்து விட்டு படிப்படியாக இறக்குகின்ற போது அந்த ஜபூர் வேதத்திலே நாம் அத்த அதா ஜபூர் வேதத்திலே நாம் கடமையாக்கி இருக்கிறோம். அதாவது அன்னல் அர்தா, நிச்சயமாக பூமி, எரிசுஹா இபாதிய ஸாலிஹூன், நல்லவர்கள் தான் அனந்தர சொத்தாக இந்த பூமியை பெறுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜபூரிலே கூறியிருப்பதை நாம் அல் குர்ஆனிலே காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவைகளெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய மக்களுக்கு ஒரு அத்தாட்சியாக ஒரு செய்தியாக ஆக்கி வைத்திருக்கிறான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். நபியை பார்த்து கூறுகின்ற போது உங்களை நாம் உலகத்தாருக்கு அருட்கொடையாகவே அன்றி ரஹ்மத்தாகவே என்று நாம் அனுப்பவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நல்லவர்களை பற்றி, இறை விசுவாசிகளை பற்றி, இறை அடியார்களை பற்றி கூறும்போதும் அல்லாஹ் கூறுகிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அவர்கள் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்களுடைய தொழுகையிலே உள்ளச்சத்துடன் இருப்பார்கள். அவர்கள் அதாவது புறக் அதாவது பயனற்ற விடயங்களை விட்டும் புறக்கணித்து வெறுத்து நடப்பார்கள். வல்லதீனஹும் லிஸகாத்தி ஃபாயிலூன், ஜகாத்தையும் கொடுத்து வருவார்கள். தங்களது மர்மஸ்தானங்களையும் பாதுகாத்துக் கொள்வார்கள். தங்களது மனைவிமார்களிடத்திலும் வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்களிடத்திலுமே தவிர வேறு யாரிடத்திலும் அவர்களுடைய இன்பங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுடைய பண்புகளை கூறிக்கொண்டு வந்து கூறுகிறான். யார் இந்த வரைமுறைகளை விட்டு மீறி எல்லை கடக்கிறார்களோ ஃபஉலாயிக ஹுமுல் ஆதூன், அவர்கள்தான் அனுமதிக்கப்பட்டவைகளை விட்டும் ஹராமான தடுக்கப்பட்டவைகளிலும் கடந்து சென்றவர்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. மேலும் முஃமின்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய பண்புகளை கூறுகின்ற போது அல்லாஹ் கூறுகிறான், அமானிதங்களையும் வாக்குகளையும் அவர்கள் பாதுகாப்பார்கள், தொழுகையை பேணி பாதுகாத்து உரிய நேரத்தில் நிறைவேற்றுவார்கள் என்று முஃமின்களுடைய பண்புகளை கூறிவிட்டு கூறுகிறான். உலாஇக ஹுமுல் வாரிசூன், அவர்கள்தான் அனந்தரக்காரர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர் வசனத்திலே கூறுகிறான். அவர்கள் பெறக்கூடிய அந்த முஃமின்கள் பெறக்கூடிய அனந்தர சொத்து என்னவென்றால் அல்லதீன யரிசூனல் ஃபிர்தௌஸ், அதாவது சுவர்க்கத்திலே உயர்ந்த சுவர்க்கத்தை, ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை அனந்தரமாக பெற்றுக்கொள்வார்கள். ஹும் ஃபீஹா ஹாலிதூன். இவ்வாறான பண்புகளை கொண்ட முஃமின்கள் சுவர்க்கத்தை அடைந்து அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அதாவது இந்த மார்க்கத்தை மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு வசதி படைத்தவர்கள், மார்க்க நிலை மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான். அல்லதீன இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்தி, பூமியிலே நிர்வகிக்கும் ஆற்றலை நாம் கொடுத்த ஆற்றலை அவர்கள் பெற்றிருந்தால், அவர்களுக்கு நாம் ஆற்றலை கொடுத்திருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அகாமு ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜகாத்தை கொடுத்து வருவார்கள், நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். இறுதி முடிவு, இறுதி விடயம் அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே ஆட்சி அதிகாரத்தை பெற்றவர்கள், நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றலை பெற்றவர்கள், அதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் கூறுகிறது. தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜகாத்தை கொடுத்து வர வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இறுதி முடிவு என்பது அல்லாஹ்விடத்திலே இருக்கின்றது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்று யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே ஹிஜ்ரத் செய்து அதற்கு பின்னால் அந்த ஹிஜ்ரத்தின் மீது கொலை செய்யப்பட்டு அல்லது அவர்கள் மரணித்தால் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வுடைய பாதையிலே பயணித்து கொலை செய்யப்பட்டு அல்லது மரணித்தவர்களை பற்றி கூறும்போது லயர்சுகன்னஹுமுல்லாஹு ரிஸ்கன் ஹஸனா, அழகான உணவுகளை அவர்களுக்கு நான் உணவளிப்பேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். வ இன்னல்லாஹ லஹுவ கைருர் ராசிகீன், உணவளிப்பவைகளிலே மிகவும் சிறந்த உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். அது மாத்திரமல்ல, அவர்கள் நுழையக்கூடிய, அவர்கள் பொருந்திக் கொள்ளக்கூடிய சுவர்க்கத்திலே அவர்களை நுழைய வைப்போம். இது யாருக்கென்றால் இவ்வாறு அவர்கள், அதாவது இது போன்ற தண்டனைக்குள்ளாக்கப்பட்டு எல்லை மீறினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லயன்சுரன்னஹுல்லாஹ், அவ்வாறு வேதனை கொடுக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு எல்லை மீறப்பட்ட அந்த மனிதர்களுக்கு, அந்த கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்வான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே உண்மை என்பது அல்லாஹ்வாக இருக்கிறான். அல்லாஹ்வை தவிர உண்மை என்று எவைகளை எல்லாம் மக்கள் வாதாடுகிறார்களோ வாதிடுகிறார்களோ அவைகளெல்லாம் அல்லாஹ்வை தவிர்த்து வாதிடக்கூடிய வாதாடக்கூடிய எல்லா விடயங்களும் வழிகேடாகும்.
ஹுவல் அலியுல் கபீர், அல்லாஹ்தான் உயர்ந்தவன், அவன்தான் மிக பெரியவன் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பிரபஞ்சத்திலே எழுதக்கூடிய பேனாக்கள் காய்ந்து விட்டது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அனைத்தையும் நிர்ணயித்து விட்டான். எனவே உலகத்திலே உள்ள மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு தீங்கை செய்யவோ அல்லது நன்மை செய்யவோ அவர்கள் முயற்சி செய்தால், ஒன்று கூடினால் அல்லாஹ் எழுதிய விதித்த விடயங்களை தவிர வேறொன்றையும் அவர்களால் ஏற்படுத்தி விட முடியாது, கொடுத்து விட முடியாது. எனவே அல்லாஹுக்காக நீங்கள் நல்லமல்கள் செய்யுங்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள், உறுதியுடன் அல்லாஹுக்கு வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நீங்கள் விரும்பத்தகாத வெறுக்கக்கூடிய விடயங்களின் போது பொறுமை காத்தீர்கள் என்றால், பொறுமை கொள்வீர்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலே மிகவும் பயனுள்ள ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கின்றான். நிச்சயமாக உதவி என்பது பொறுமையுடன் தான் இருக்கிறது, விடுதலை என்பது கஷ்டத்துடன் தான் இருக்கிறது, இலகு என்பது சிரமத்துடன் தான் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த நன்மையான விடயங்களை நிலைநாட்டுகிறார்களோ, நன்மையான விடயங்களை செய்கிறார்களோ, அவர்கள் இஹ்லாஸையும் மன தூய்மையையும் உண்மையையும் பற்றி பிடித்துக் கொள்ளட்டும். இந்த நன்மையான செயலினூடாக உண்மை தன்மையையும் அல்லாஹுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தையும் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய நன்மையான விடயங்களிலே உண்மையும் மன தூய்மையும் இஹ்லாசும் இருக்கும் என்றால் அந்த செய்யக்கூடிய வணக்கத்திலே செயலிலே அல்லாஹ் அபிவிருத்தியை ஏற்படுத்துவான், அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான், அதிலே விசாலத்தன்மைகளை கொடுப்பான். யாரெல்லாம் தனது உள்ளத்தை சீர் செய்து கொள்கிறார்களோ அவர்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் சீரான பாதையில் செல்வதற்கு உடல் உறுப்புகள் ஒத்துழைக்கும். எப்போதோ தலை சரியாக இருக்கிறதோ உடல் உறுப்புகள் அனைத்தும் அங்கே கஷ்டப்படாமல் சீராக பயணிப்பதற்கு அவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே நீங்கள் விரும்பக்கூடிய வார்த்தைகள், நீங்கள் விரும்பக்கூடிய செயல்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த வார்த்தைகளைத்தான், அந்த செயல்களைத்தான் உங்களது சகோதரனுக்கும் நீங்கள் விரும்ப வேண்டும். நான் எதை விரும்புகிறேனோ, எனக்கு எவ்வாறு பிறர்கள் பேச வேண்டும், எனது செயல்கள் எனக்கு எவ்வாறு அமைய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதே போன்றுதான் பிறருக்கும் அந்த செயல்களையும் வார்த்தைகளையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் விரும்பக்கூடிய விடயங்களையே உங்களது சகோதரர்களுக்கும் விரும்புங்கள். நீங்கள் எந்த கெடுதிகளை எல்லாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும், எனக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்று ஆசை கொள்கிறீர்களோ அவைகளை பிறருக்கும் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு முன்னால் வெட்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். உங்களது தலையையும் தலையை சூழ உள்ள பகுதிகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வயிறையும் வயிறை சூழ உள்ள அந்த உறுப்புகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மரணத்தை என்றும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொள்ளுங்கள். அந்த இறை விசுவாசத்திலே நிரந்தரமாக உறுதியாக பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அனைத்து கர்மங்களையும் அனைத்து விடயங்களையும் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுங்கள். பிறருடன் பொறாமை கொள்ளாதீர்கள், பிறருக்கு குரோதம் செய்யாதீர்கள், பிறருடைய விடயத்தை துருவி துருவி ஆராய்ச்சி ஆராய ஆராய்ச்சி செய்யாதீர்கள். உங்களது சகோதரர்களுக்கு மத்தியிலே சகோதரர்களாக சகோதர வாஞ்சியுடன் நடந்து கொள்ளுங்கள். பிறருக்கு ஒரு முஸ்லிமுக்கு சதிமோசம் செய்து விடாதீர்கள். அவர்களுக்கு சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்பட்டால் அவர்களின் தோளோடு தோள் என்று அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். கஷ்டங்கள் ஏற்பட்டால் அவர்களுக்குடைய கஷ்டத்தை இலகுபடுத்துங்கள். குறைகள் ஏற்பட்டால் அந்த குறைகளை அல்லாஹுக்காக மறைத்து விடுங்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், வல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹீஹ். ஒரு அடியான் ஒரு அடியானுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் உதவி செய்யக்கூடிய அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்வதாக பொறுப்படுத்திக் கொண்டுள்ளான். எனவே அடியார்களுக்கு உதவி செய்யுங்கள். யாரெல்லாம் யாருடைய உள்ளத்திலே இவ்வாறான பண்புகள் இருக்கிறதோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், இறை விசுவாசிகளே, அல்லாஹுக்காக சிரம் சாயுங்கள், ருக்கு செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள், உங்களது ரப்பை வணங்குங்கள், நன்மையான விடயங்களை செய்யுங்கள், வெற்றி அடைவீர்கள். அதே போன்று அல்லாஹுடைய விடயத்திலே உண்மையான முறையிலே போராட்டம் செய்யுங்கள், இதற்காகத்தான் அல்லாஹ் உங்களை தெரிவு செய்துள்ளான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதே போன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை, அதாவது நீங்கள் முஸ்லீம்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெயர் வைத்திருக்கின்றான். காரணம், இப்ராஹிம் நபி அவர்கள் உங்களுக்கு சாட்சியாகவும் நீங்கள் உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இவ்வாறு முஸ்லீம்கள் என்று பெயர் கூறி அழைக்கின்றான். எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தையும் கொடுத்து வாருங்கள், அல்லாஹுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஒற்றுமையாக இருங்கள். அல்லாஹ்வே உங்களது பாதுகாவலனாக இருக்கிறான், அவன்தான் பாதுகாவலனில் சிறந்தவனாக இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு இமாம் அவர்கள் முதலாவது குத்துபாவை முடித்துக் கொண்டு இரண்டாவது குத்துபாவிலே அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக தக்வாவை கொண்டு உபதேசம் செய்துவிட்டு கூறினார்கள், எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள்.
ஏதாவது பாவங்கள் நடந்துவிட்டால் அதனை அழிக்கக்கூடிய ஒரு நன்மையான விடயத்தை செய்து கொள்ளுங்கள். மக்களுடன் அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உண்மையிலே இறை பாதையை, அல்லாஹுடைய பாதையை தடுப்பது என்பது செயல்கள் கெட்டு போவதற்கான ஒரு காரணமாகும். எனவே ஈமானை நாம் பின்பற்றுவது என்பது, அல்லாஹுடைய வகையை பின்பற்றுவது என்பது நமது நிலைமைகள் சீராவதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இறுதி முடிவு இறை ஏற்பாட்டின் படித்தான் நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, இறை நிராகரிப்பாளர்கள் அல்லாஹுடைய பாதையை தடுத்து முரண்பட்டதின் காரணமாக அவர்களுடைய நற்செயல்களை எல்லாம் அவர்களே பாழாக்கி கொண்டார்கள், அவர்களே அழித்துக் கொண்டார்கள். ஆனால் இறை விசுவாசிகளோ, ஈமான் கொண்டவர்களோ, அவர்கள் உண்மையிலே அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அதற்கு மாற்றமானவைகளை எல்லாம் மறுத்து மறுத்து நடந்தவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறான நல்லவர்களுடைய கர்மங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீர் செய்வான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹுடைய கட்டளைகளையும் நபியுடைய போதனைகளையும் எடுத்து நடக்கின்றவர்களுக்கு நேர்வழியும் சீர்திருத்தமும் கிடைக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலேயே வாக்களித்திருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடியவர்களுக்கு நேர்வழியை கொடுத்து அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு உதவியும் செய்து அவர்களுக்கு தோளோடு தோளாக உதவியாக அரவணைப்பாளனாக அல்லாஹ் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே நீங்கள் உங்களது செயல்களை நீங்களாகவே பாழாக்கி கொள்ள வேண்டாம், உங்களது செயல்களை நீங்களாகவே நீங்கள் அழித்துக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு ஒரு விடயத்தை கூறுகிறான். வல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையிலே கொலை செய்யப்பட்டவர்கள், ஃபலன் யுதில்ல அஅமாலஹும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய அமல்களை செயல்களை ஒருபோதும் வீணாக்கி விட மாட்டான், அவைகளை பாதுகாப்பான், சீர் செய்வான், நன்மைக்குரியதாக ஆக்கி வைப்பான். சயஹ்தீஹிம் வயுஸ்லிஹு பாலஹும், அவர்களை நேர்வழிப்படுத்துவான், அவர்களுடைய கர்மங்களை சீராக்குவான். அது மாத்திரமல்ல, வயுதுகிலுஹுமுல் ஜன்னத அர்ரஃபஹா லஹும், சுவர்க்கத்திலே அவர்களை நுழைய வைப்பான். இவ்வாறாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை பாதையிலே மரணிக்கக்கூடியவர்கள் நல்லவர்களை பற்றி கூறுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு அல்லாஹ்வுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவியாளனாக இருப்பான். உங்களது பாதங்களை உறுதியாக அவன் வைப்பான், உறுதியாக இருக்கச் செய்வான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், யாரெல்லாம் இறை நிராகரிப்பிலே அல்லாஹ்வுடைய போதனையிலே மறுத்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அழிவும் கேடும் தான் உண்டாகும். அவர்களுடைய செயல்களுக்குரிய பிரதிபலனை, கூலியை அவர்களே நாசமாக்கிக் கொள்வார்கள், அவர்களே அழித்துக் கொள்வார்கள். நிச்சயமாக இவர்கள்தான் அல்லாஹுடைய அத வேதங்களை புறக்கணித்து அல்லாஹ் இறக்கி வைத்தவைகளை மறுத்து வெறுத்து நடந்து அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை தாங்களாலே தங்களாலே அழித்துக் கொண்டவர்கள், பாழாக்கி கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன் முன்னைய சமுதாயத்தை பற்றி கூறும்போது இதற்கு முன்னால் உள்ள சமுதாயத்தினர்கள் வழிகட்டதின் காரணமாக, தூதர்களுக்கு முரண்பட்டதின் காரணமாக எவ்வாறு அவர்களை தண்டித்தோம், எவ்வாறு அழித்தோம், எவ்வாறு தடம்புரளச் செய்யோம் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முன்னோர்களுடைய அந்த வழிகட்டவர்களுடைய அழிவுகளை பற்றி அல் குர்ஆனிலே கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இறுதியாக இமாம் அவர்கள் இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது நன்மைகளை தக்க வைத்துக் கொள்வதற்கான வழிகாட்டல்களை எல்லாம் நமக்கு கூறியிருக்கிறான். தொழ வேண்டும், ஜகாத் கொடுக்க வேண்டும், நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், பொறுப்பாளர்கள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும், முஸ்லிம்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஒத்தாசையாக இருக்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக கோ பொறாமை கொள்வது, குரோதம் செய்வது, அவர்களுக்கு எதிராக செயல்படுவதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் கூறிவிட்டு சமகாலத்திலே உலகத்திலே முஸ்லிம்களுடைய துன்பங்கள் துயரத்தின் விடுதலைக்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். அவர்களுடைய விமோசனம், குறிப்பாக பாலஸ்தீனிலே உள்ள மக்கள், காசாவிலே உள்ள மக்கள் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்புக்கும் அவர்களுடைய விமோசனத்துக்கும் நோயாளிகளுடைய சுபீட்சத்துக்குமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். யா அல்லாஹ், இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கௌரவமடைய செய்வாயாக, இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் கௌரவமடைய செய்வாயாக, இணை வைப்பையும் இணை வைப்பாளர்களையும் கேவலப்படுத்துவாயாக, உனது எதிரியையும் மார்க்கத்தின் எதிரியையும் அழித்து விடுவாயாக, இந் முஸ்லிம்களுடைய ஊர்களை பாதுகாப்பான இடங்களாக ஆக்கி வைப்பாயாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனைகளை கூறி இமாம் அவர்கள் இறுதியிலே தலைவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு பொருத்தமானவர்களாக, உன்னை அஞ்சக்கூடியவர்களாக, உனக்கு கட்டுப்பட்டு வழி வழிபடக்கூடிய தலைவர்களாக, பொறுப்பாளர்களாக ஆக்கி வைப்பாயாக என்று தலைவர்களுக்கும் பிரார்த்தனை செய்துவிட்டு இறுதியாக உலக முஸ்லிம்களுடைய சுபிட்சத்துக்கும் விமோசனத்துக்கும் துவா செய்தவர்களாக தங்களது ஹுத்துபாவை அவர்கள் நிறைவு செய்தார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நமது நன்மைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக என்றும் அல்லாஹுடைய கட்டளைகளையும் நபியுடைய போதனைகளையும் வாழ்வில் முறையாக எடுத்து நடந்து அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.